அதனால சகோதரர்களே, உலகத்துல நாங்க எப்படி வாழ்ந்தோமோ இல்லையோ, நாளைக்கு என்ன மௌத்த மட்டும் நான் மறந்துடக்கூடாது. நான் சந்திக்கிற கபருடைய வாழ்க்கை இதை மறந்துடக்கூடாது. ஏன் தெரியுமா? அந்த கபரு சொர்க்கத்தின் பூஞ்சோலையாக மாறுறது இந்த மனுஷன் துனியால வாழ்ந்ததை வச்சுதான், வேற ஒன்றும் இல்லை. அவர் எப்படி வாழ்ந்தார், அவருடைய வாழ்க்கையை வச்சுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த மனிதனை கொண்டு போய் இந்த கபர்ல வச்சதுக்கு போறோம், இன்னலில் கபர் பக்தத்தன் சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கபர் அல்லாஹ் எப்படி படைச்சிக்கிறாங்க, கபருடைய டிஃபால்ட் எப்படின்னா, யாரை வச்சாலும் அந்த கபர் நெருக்கும், யாரை வச்சாலும் நெருக்கும். கபருடைய நெருக்கடியில இருந்து ஒருத்தருக்கும் தப்ப முடியாது. அன்பான மேலான பெரியவர்களே, சகோதரர்களே, ஆனால் அந்த நெருக்கிற நெருக்கிக்கு தானே இந்த நெருக்கம் வரும் பொழுது சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உலகத்தில் அந்த மனிதன் பேணி பாதுகாத்து செஞ்சு வந்த சில அமல்களுக்கு தானே இந்த அமல்கள் வந்து கபருடைய நெருக்கடியிலிருந்து மனுஷனை பாதுகாக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த மனிதனுடைய தலைப்பகுதியால வந்து கபரு வேதனை செய்ய வரும் பொழுது அந்த மனிதன் உலகத்துல பேணி பாதுகாத்து தொழுது வந்த தொழுகை முன்னால வந்து சொல்லுமா, மா கிபலி மதுஹலுன், என்னைய தாண்டி முன்னுக்கு போவேல உங்களுக்கு. ஒரு பேணி பாதுகாத்து தொழுது வந்திருக்கிறார், இவருடைய தொழுகை எனக்கு ஈக்குது, என்னைய தாண்டி உங்களுக்கு போவேலா. வலது பக்கத்தால வேதனை வரும் பொழுது அந்த மனிதனுடைய நோம்பு வந்து சொல்லுமா, மா கிபலி மதுஹலுன். இடது பக்கத்தால வரும் பொழுது அந்த மனிதனுடைய ஜகாத் வந்து சொல்லுமா, மா கிபலி மதுஹலுன். கால் பகுதியால கீழ் பகுதியால வேதனை வரும் பொழுது அந்த மனிதனுடைய நல்ல அமல்கள், சதக்காக்கள், அந்த மனிதன் உறவு முறைகளை சேர்ந்து நடந்த இந்த விஷயங்கள், இதெல்லாம் அந்த மனிதனுடைய கால் பகுதியால வந்து சொல்லுமாம், மா கிபலி மதுஹலுன். ஒரு ரிவாயத்துல வருவது, அந்த மனிதன் உலகத்துல பேணி பாதுகாத்து ஓதி வந்த குர்ஆனுக்கு தான் குர்ஆன். இந்த குர்ஆன் நினைச்ச மாதிரி புறக்கணிக்கப்படுவது இன்றைக்கு. குர்ஆன் ஓதின காலமே நிறையாவங்க நிறைய இருக்கிறான். குர்ஆனை தொட்டு எத்தனையோ நாள் டிவி டெய்லி பாக்குறாரு, போன் டெய்லி பாக்குறாரு, நியூஸ் பேப்பர் டெய்லி வாசிக்கிறாரு. குர்ஆன் எடுத்து அவருக்கு ஓத நேரம் இல்ல. பள்ளிகள்ல குர்ஆன் தூசி புடிச்சு போயிட்டு பள்ளிகள்ல அதை எடுத்து ஓதுறதுக்கு ஆட்கள் இல்லை. குர்ஆன் பள்ளி நிர்வாகத்துக்கு கம்ப்ளைண்ட் வரணும், நீங்க வச்சுக்கிற யாசின் போதா பள்ளியில, உங்களோட வச்சுக்கிற குர்ஆன்கள் போதா, இன்னும் குர்ஆன் நிறைய நீங்க வைக்கணும். ஆட்கள் எல்லாம் வந்து வந்து ஓதுறாங்க, வச்சுக்கிற குர்ஆன் போதா, இன்னும் குர்ஆனை ஸ்டாப் பண்ணுங்க. அன்பானவர்களே, இன்னைக்கு வச்ச குர்ஆனோட பாட்டுல அப்படி பள்ளி வல்ல கொஞ்சம் நேரம் இல்லை எங்களுக்கு வந்து குர்ஆன் ஓதும். சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த குர்ஆன் தானே ஓதுற குர்ஆன் கபர்ல ஷஃபீ, இந்த மனிதனுக்கு பரிந்துரை கூடிய ஒன்றாக இருக்கும். ஒரு ரிவாயத்துல வருது, ஒரு பறவையோட தோற்றத்துல வந்து அந்த குர்ஆன் அந்த மனிதன் நெஞ்சில் அப்படியே அமர்ந்து கொள்ளும். சொர்க்கத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும் வரைக்கும் அந்த மனிதன் விட்டு போவாதாம் குர்ஆன்.
என்ன சல்லி சகோதரர்களே, இன்னைக்கு சல்லி சல்லின்னு சாவோம். இன்றைக்கு துன்யா துன்யாண்டு தொழுகையும் இல்லாம, நேரமும் இல்லாம, அமலும் இல்லாம, ஹராம் ஹலாலும் விளங்காம சல்லிக்காக வேண்டி எதையும் செய்ய தயாராகிறார், துன்யாவுக்காக வேண்டி எதையும் செய்ய தயாராகிறார். அந்த மனிதனுக்கு கபூர்ல உதவக்கூடியது அன்பானவர்களை, இதை மறந்துடக்கூடாது. ஏண்ட கபூர், ஏண்ட கபூர், துன்யால வாழ்ந்துட்டு போன 50 வருஷம், பின்னால எத்தனையோ ஆயிரம் வருஷம் சந்திக்க நாங்க எல்லாம் கணக்கு படிச்சவங்க தானே, கணக்கு போட்டு பார்ப்போமே. 50 வருஷம் 60 வருஷத்துக்கு பொறுமதியா பின்னால நாங்க சந்திக்கக்கூடிய இத்தனை ஆயிரம் வருஷங்கள் இது பொறுமதியான கணக்கு போட்டு பார்ப்போம். நான் கணக்கு தெரியாதவங்க இல்லை. எப்படி சகோதரர்கள் எங்களுக்கு அதை மறந்து வாழும்? தொழுகையோட நிலைமை என்ன? தொழுகை சரியா மனசுக்கு பாரமாக போயிட்டு. அன்பானவர்களே, தொழுகைகள், மஸ்ஜிதுகள் உள்ளம் எப்பயும் தொடர்பாய்க்கணும். நாளைக்கு அரிசிக்கு கீழ் அல்லாஹ் நிழல் கொடுக்கக்கூடிய ஒரு மனிதன் ரஜுலுன் கல்புஹு முஅல்லகும் பில் மசாஜித், உள்ளம் மஸ்ஜிதோட தொடர்பு இருந்த ஒரு மனிதன். இந்த மனிதன் அல்லாஹ் கூப்பிடுவானா? இன்றைக்கு ஜும்மாக்கு நாங்க ரெண்டு கிரௌட் பாக்குறோமா இல்லையா? ஒரு கூட்டம் ஜும்மாக்கு பாங்கு சொல்ல முந்தையே வந்திருப்பாங்க பள்ளிக்கு. ஆனா அவருடைய உள்ளம் சொல்லும், நீங்க வந்தது லேட் போல, அடுத்த கிழமை இன்னும் கொஞ்சம் நேரத்தோட வர பாருங்க. சுபஹானல்லாஹ், இந்த உள்ளத்தை நான் பேசுறேன், இந்த உள்ளத்தை நான் பேசுறேன். பள்ளிக்கு வந்து உட்காரத்துல மனசுல எந்த ஒரு கஷ்டமும் இல்ல. சும்மா வீணா பேசிக்கொண்டு இருக்கிறதுக்கு நாங்க பள்ளியில வந்து உட்கார்ந்து திக்ர் செஞ்சா நன்மை தாரோம், குர்ஆன் ஓதினா நன்மை கிடைக்குமே, சுன்னத்து தொழுந்தா நன்மை கிடைக்குமே, தஸ்பீஹ் தொழுந்தா நன்மை கிடைக்கலுமே. துன்யால சிலவங்க அவரை பார்த்து சொல்லுவாங்க, இவருக்கு இன்னும் வேற வேலை இல்ல தானே, வியாபாரம் இல்ல, கடை இல்ல, ஐசுடி இவர் பள்ளிக்கு நேரத்தோடு வருவாரு, எங்களுக்கு எவ்வளவு இருக்குது, எங்களுக்கு அப்படி நேரத்தோடு வர இல்லைன்னா துன்யால சொல்லல. இதெல்லாம் நாங்க கியாமத்தை பார்ப்போம் சகோதரர்கள், கியாமத்தை பார்ப்போம். இந்த மனிதர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய நன்மைகள், இந்த மனிதர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய கிஃப்டோல நாங்க கியாமத்துல பார்ப்போம். சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எந்த மனிதனோட உள்ளம் பள்ளியோடு இப்படி தொடர்பாக இருக்குமோ அல்லாஹ் நாளைக்கு தனது அரிசிக்கு கீழே நிழலே கொடுக்காத அந்த நாள்ல அல்லாஹ் இந்த மனிதனை கூப்பிட்டு கண்ணியப்படுத்துவான், மஸ்ஜிதுகளுக்கு நேரத்தோடு வருவான். இன்னொரு கூட்டம் துனியா நாங்க ஜும்மாக்கு பார்ப்போம், கடைசியா வந்திருப்பாரு. ஆனா அவருடைய உள்ளம் என்ன தெரியுமா சொல்லும், மிச்ச நேரம் பள்ளியில இருந்த மாதிரி பாரமாக இருக்கும். வந்ததே கடைசி. அவர் வளமையா ஜும்மாக்கு வாரதே இந்த ஒரு மணியை டார்கெட் பண்ணி பள்ளிக்கு வாரே, ஆனா அதே அவருடைய உள்ளத்துக்கு சரியான பாரமாயிருக்கும். மிச்ச நேரம் பள்ளியில, மிச்ச நேரம் போச்சு இன்றைக்கு பள்ளியில, மிச்ச நேரம் இழுத்துட்டாங்க பள்ளியில, ஒரு வேலையும் இல்ல. ஆனா உள்ளம் சொல்லும் பாருங்க, இந்த ரெண்டு வித்தியாசம். ஒரு ஆள் ஜும்மாக்கு பாங்கு சொல்ல போகல வந்தார், பாங்கு சொல்ல முந்தி வந்தார். ஆனா அவருடைய உள்ளம் சொல்லும், இது போதா, அடுத்த கிழமை இன்னும் கொஞ்சம் முன்னுக்கு வர பார்க்கணும். அசான் சொல்ல போகல பள்ளிக்கு வந்தவர் நினைப்பாரு, அடுத்த கிழமை பாங்கு சொல்ல முந்திய நான் முன் சஃப்ல எப்படி சார் இடம் பிடிச்சிடணும். இது ஒரு உள்ளம். இன்னொரு உள்ளம் சகோதரர்களே, ஜும்மாக்கு வந்ததாக கடைசியில, ஆனா உள்ளம் சொல்லும் அதுவே பாரமாக, நேரத்தோட வந்துட்டீங்க போல, அடுத்த கிழமை இன்னொரு 5 நிமிஷம் லேட் ஆகி வந்தா சரி என்று உள்ளம் சொல்லும் சகோதரர்கள்.
அல்லாஹ் பாதுகாக்கணும். அனைவருடைய உள்ளத்தையும் பள்ளிகளோட தொழுகைகளோட அல்லாஹ் இணைக்கக்கூடிய உள்ளமாக ஆக்கணும். அல்லாஹ் உலகத்துல எந்த மனிதன் தொழுகையோடு இருக்கிறாரோ அவர்களுக்கு அல்லாஹ் நஷ்டத்தை கொடுக்க மாட்டான் சகோதரர்களே. உலகத்துல எல்லாம் வெற்றி நீக்கி 5 நேரம் நாங்க சரியா தொழுகிறத எங்களோட எல்லா வெற்றி, எங்களோட துனியால வெற்றி ஆயிக்கட்டும், நாளைக்கு மௌத்து போற வெற்றி ஆயிக்கட்டும், எங்களோட எல்லாம் சக்சஸும் நீக்கிது வந்து எங்களோட தொழுகையில. தொழுகையை மட்டும் நாங்க முன்ன பின்னாக்க கூடாது. துனியாட விஷயத்துக்கு தொழுகை அட்ஜஸ்ட் பண்ண போயிட கூடாது. தொழுகைக்காக வேண்டி துனியால இருக்கக்கூடிய எதையும் எங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணலாம். ஆனால் துனியாவுக்காக வேண்டி சகோதரர்களே தொழுகையை நாங்க முன்ன பின்னாக்கக்கூடிய ஒரு ஆளாக இருந்தோம் என்றா அல்லாஹ் பாதுகாக்கணும். எங்களோட நிலைமைகள் துனியால ஒன்றும் சரியா நடக்காது, ஒன்றுமே நேரத்துக்கு நடக்காது. எல்லாத்தையும் அல்லாஹ் மாத்தி போட்டுவான். ஏன் அல்லாஹ் ஒரு நினைச்ச மாதிரி போறார். இஷாவுடைய தொழுகைக்கு வரல, ஏன் வரல? சரியான தலைவலி இருந்துச்சு அதனால வரல. சரி பரவாயில்ல. அன்பானவர்களே, பள்ளிக்கு முன்னுக்கு ஊட்ட வச்சுக்கொண்டு தலைவலியால இஷாவுடைய தொழுகைக்கு வராதவர் அரவர் தூரத்துல இருக்கிற கல்யாண ஹால்ல இருக்கிறாரு, கொஞ்ச நேரத்துல கல்யாணத்துக்கு வந்திருக்கிறார். பாருங்க பாப்பா, எங்களை உள்ள மேல சொல்லுதுன்னு. அதே தலைவலியோட கல்யாண வீட்டுக்கு எனக்கு போவேலும், ஆனா அதே தலைவலியோட 5 நிமிஷம் பள்ளிக்கு முன்னுக்கு இருக்கிற வீட்டுக்கு முன்னுக்கு இருக்கிற பள்ளிக்கு வந்து தொழையலாம். சின்ன சின்ன காரணம், ஏன் பள்ளிக்கு வரல? கொஞ்சம் கால் வருத்தம் அதனால வரல. அதே கால் வருத்தத்தோட மேமன் ஹாலுக்கு கல்யாணத்துக்கு போயிட்டு இருக்கிறார். சுபஹானல்லாஹ். அல்லாஹ் கிட்ட பதில் சொல்லணுமா இல்லையா? ஏன் சகோதரர்களே, துனியாட காலத்தை நாங்க அட்ஜஸ்ட் பண்றல்ல, தொழுகையை நினைச்ச மாதிரி அட்ஜஸ்ட் பண்றோம். சின்ன தலைவலிக்கு மழை பெஞ்ச அன்றைக்கு ஆட்கள் இல்ல, பள்ளிக்கு போறோம். சரியான மழை இருந்தா ஏன் வரல? மழை பெய்யுது தானே அதனால பள்ளிக்கு வரல, வீட்டுல நான் தொழுதுட்டேன். அன்பானவர்களே, மழை பெஞ்சதுக்காக வேண்டி நாங்க ஒரு கல்யாண வீட்டுக்கு போவாம இருந்தில்லை, ஒரு டாக்டர் அப்பாயின்மெண்ட்டுக்கு போவாம இருந்தில்லை, துனியாட ஒரு காரியத்துக்கு நாங்க போவாம இருந்தில்லை. எவ்வளவு இடி முழக்கு மழை பெஞ்சாலும் நாங்க அதுக்கெல்லாம் போறோம் தானே. ஏன் மழை பெஞ்சா கொடை எடுத்துட்டு பள்ளிக்கு எனக்கு வரல? அன்பானவர்களே, மஸ்ஜிதுக்கு வந்து தொழாமைக்கு எந்த எக்ஸ்கியூஸும் எங்களுக்கு இல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லவ் யஅலமூன மா ஃபித் தஹ்ஜீர். அத்-தஹ்ஜீர் என்றது அன்பானவர்களே, அல் இன்திதாரு இலா ஸலா, தொழுகையை எதிர்பார்த்து தொழுகை, பாங்கு சத்தத்தை சஃப்ல இருந்து கேட்கிறது. இன்னைக்கு தொழுகை ரெண்டு மாதிரி தொழுகை. சிலர் தொழுவாங்க, ஒரு போன் வந்து பேசிக்கொண்டு இருந்து பேசி பேசி இருந்த வாக்குல சொல்லுவார், கொஞ்சம் இருங்க இக்காம சொல்லிட்டாங்க நான் தொழுந்துட்டு வாரேன். அன்பானவர்களே, இப்படி வந்து நாங்க தக்பீரை கட்டினோம்டா, நான் போன்ல என்ன பேசினோ அந்த சிந்தனை தான் ஃபுல்லா தொழுகையில ஓடும். தொழுகையில குஷு குது வராது. நான் கடையில அப்படியே உட்கார்ந்து இருக்கிறேன், பாங்கு சத்தம் சொல்லிட்டாங்க, 10 நிமிஷம் இக்காம டைம் சரி இருங்க, குயிக்கா போயிட்டு தொழுந்துட்டு வாரேன் என்று பள்ளிக்கு தொலை வந்தால் அவருக்கு அந்த முழு சிந்தனையும் வியாபாரத்துடைய சிந்தனை தான் தொழுகையில இருக்கு. மார்க்கம் எங்கள்கிட்ட எதிர்பார்க்குது எப்படி தெரியுமா? தொழுகைய பாங்கு சத்தத்தை சஃப்ல இருந்து கேட்போம், நேரத்தோட பள்ளிக்கு வரணும். இது பெரிய நன்மை. வீட்டுல இருந்து உது செஞ்சுட்டு வரணும். சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எந்த மனிதன் வீட்டுல உது செஞ்சுட்டு பள்ளிக்கு நடந்து வராரோ, நடந்து வாரத்துக்கு பெரிய சிறப்பு இருக்கு. சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கானத் குத்துவதாஹு இஹ்தாஹுமா தஹுத்து கதீஅத்தன் வல் உக்ரா தர்ஃபஉ தரஜத்தன். சுப்ஹானல்லாஹ்.
வீட்டுல உது செஞ்சுட்டு உதுவோட பள்ளிக்கு நடந்து வர மனுஷன் நிக்கிறாரு. இவருடைய ஒரு கால் வலது காலை தூக்கும் பொழுது அல்லாஹ் ஒரு பாவத்தை மன்னிக்கிறானாம், இடது காலை தூக்கும் பொழுது அல்லாஹ் ஒரு தரஜாவை அந்தஸ்தை கூட்டுறானாம். இதுக்கு எங்களுக்கு அதெல்லாம் கணக்கில்லை சகோதரர்கள். சின்ன சின்ன விஷயம் அல்லாஹ் அடைகிறதுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் நாங்க அதை பெருசா கணக்கெடுக்கிறது. இதுல என்ன நன்மை கிடைக்க போகுது? மௌத்தாவினா இதெல்லாம் எங்களுக்கு வேணும். கபருக்கு போனதுக்கு பிறகு சொர்க்கவாசியே கவலைப்படுவாராம், ஒரு சுபஹானல்லாஹ் உலகத்துல மிஸ் ஆகிட்டேன். யாரு? அல்லாத சொர்க்கத்துள்ளுக்கு போன மனிதனுக்கே கவலை இருக்குமாம், நான் அம்மா மிஸ் ஆகிட்டேன். அன்பான மேலான பெரியவர்களே, சகோதரர்களே, நல்ல காரியங்களுக்கு முன்னால வரோம். துன்யா துன்யா துன்யான்னு எங்கட போக்கஸ் எங்களைய விட்டு துன்யா. ஹலால உலகத்துடைய தேவைகளை பூர்த்தி செய்ய துன்யா தேவை, அதுல எந்த தவறும் இல்லை. ஆனால் அந்த துன்யா என்னைய ஒரு தொழுகையை தொலை வைக்காம இருக்குதா? அந்த துன்யா என்னைய ஒரு பிரச்சனையில போடுதா? அன்பானவர்களே, அப்படியாக இருக்கும் பொழுது எங்களுடைய நிலைமைகள் மிகவுமே மோசமாக அமையும் என்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது. கண்ணியமான மேலான பெரியவர்களே, சகோதரர்களே, உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு இன்னைக்கு நாங்க இதை மறந்து போட்டு ஃபஜ்ருக்கு பள்ளிக்கு ஆட்கள் இல்ல, தொழுகைகள் அசான் சொல்லப்படுவது, ரோட்ல முன்னாடி பார்த்து நடந்து போறாரு, பாங்கு சத்தம் கேக்குது, முஅஸ்ஸின் அசான் சொல்றாரு. அன்பானவர்களே, ஒரு மனிதன் அசான புறக்கணிக்கிறேன்னு எல்லாருக்கும் தெரியுமா? ஒரு மனிதன் அசான புறக்கணிக்கிறார். அந்த முஅஸ்ஸின் சொல்றாரு, தொழுகைக்கு வாங்க, தொழுகை டைம் சரி வாங்க, அல்லாஹ்வோட வெற்றியை துனியால மாக்கிறான், இதுக்கு தான் வச்சுக்கிறாரு வாங்க. இந்த மனிதன் வராம புறக்கணிக்கிறாருன்னா அவர் சொல்லாம என்ன சொல்றாரு தெரியுமா? யா அல்லாஹ், நீ சொன்ன நேரத்துல நான் தொழ மாட்டேன், எனக்கு எப்ப நேரம் கிடைக்குதோ அப்பதான் நான் தொழுவேன். எவ்வளவு பயங்கரம் சகோதரர்கள். பாங்கு சொல்லப்படுவது, ஆட்டோவை ஸ்டார்ட் பண்ணி அப்படியே போறாரு. இங்க ஒரு வேலைக்கு அசான் சத்தம் கேக்குது, அவர்கிட்ட பாட்டுல பள்ளி முன்னுக்கு அவர்கிட்ட வேற என்னமோ தேவைக்கு போறாரு, அசான புறக்கணிக்கிறார். கடைகள்ல வியாபாரம் பண்ணி கொண்டிருக்கிறார், பாங்கு சத்தம் கேக்குது, கேஷியர்ல திரும்புறாரு இல்ல, அவருடைய வியாபாரத்தை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாராரு இல்ல. என்ன சொல்றாரு? யா அல்லாஹ், நீ தொலை கூப்பிடுறாய், நீ நினைச்ச நேரத்துக்கு நான் தொலை வர மாட்டேன், எனக்கு நேரம் கிடைக்க போக நான் தொழுறேன், நான் தொழாம இருக்க மாட்டேன். ஆனா எனக்கு எப்ப நேரம் கிடைக்குதோ அப்பதான் நான் தொழுவேன். இதை பயங்கரம் பாருங்க. அல்லாஹ்வோட சேலஞ்ச் பண்ற மாதிரி. என் வியாபாரம் தான் எனக்கு முக்கியம், என் கேஷியர் எனக்கு முக்கியம், எனக்கு கிடைக்கிற சல்லி தான் எனக்கு முக்கியம், தொழுகை எனக்கு முக்கியம் இல்லை. தொழுகை நான் பின்னால தொழுது உண்ட நேரத்துக்கு நான் தொழ மாட்டேன், நான் எந்த நேரத்துக்கு தான் நான் தொழுவேன்.